பருவ பெண்ணுக்கு ஒரு பாராட்டு. வெந்நீரில் குளிப்பாட்டி ஜிலு ஜிலு பட்டு ஆடையில் மேடையிலே அவள் அமர, மேனியெல்லாம் மஞ்சள் படரச் சொந்தங்கள் அவளையே சுற்றி சுற்றி வந்திட மஞ்சள் பூசிய மகிமையுடன் குளிப்பாட்டி சீராட்டி பாராட்டி சீர் செய்ய சுகமான அனுபவங்கள் கற்று ஆசிர்வாதம் பெற்று பருவப் பெண்ணே கண்ணே என அனைவரும் ஆரத்தி எடுக்க அனைவரையும் உற்று பார்த்து பார்த்து அவள் சிரிக்கிறாள். ஒரு ஆடவன் மனசு அவளை நினைத்து அருகில் நின்றிடவே அதை பார்த்து பூரிப்படைய அவனே அவளின் முறை பையன் ஆகும். அப்பெண் பூப்பெய்த நாளாம் அவள் புன்னகையின் திருநாளாம் உன் அழகை அள்ளித்தா என அவனும் எல்லாம் பிறகு உனக்கே தான் என அவளும் பார்த்து மகிழ்ந்தனர். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர்.